அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜிவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். எட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما. وتكون الجبال كالعهن. وتكون கேஃப்ல இருக்கிறது வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லாம் சுக்குன் கமரியா சேர்த்து ஓதணும். ஜிபா பேல இருக்கிறது அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கெல் மத்து இருக்குது, ஆனால் மதையை தொடர்ந்து சுக்குனா ஷத்தா இருந்துச்சுன்னா மத்தை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். அதனால தான் இந்த இடத்த நீங்கள் சேர்த்து சொல்வீங்க கெல் இஹ்ன். ஸோ இ இஹ் இன் இஹ் அவ்வளோதான். சரியா? ஸோ வந்து கல்கலாவுடைய சவுண்ட்ஸ் எதுவுமே கொடுத்துடாதீங்க. இதே மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு வசனம் ஜுசு அம்மாலையும் வரும். சரியா? அது என்ன சூறால வரும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொடுங்க. பத்தாவது ஆயா வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா. அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். எஸ் அலு இந்த இடத்துல அதிகப்படுத்தாதீங்க, கரெக்டாக அதுக்கான ஹரக்கத்தை கொடுத்து ஓதுங்க. எஸ் அலு ஹமீ யா மத்தா டூ கவுண்ட்ஸ். முன் தன்மீனுக்கு அப்புறமா ஹ இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹமீமா. ஸோ வசனத்துடைய முடிவில் ஃபத்தாத்தை வந்திருக்கு, நம்ம ஃபத்தாவை மாற்றி அலிஃப் மத்தாக்குரிய அந்த சவுண்டை கொடுத்து ஓதுவோம். ஸோ அப்போ எப்படி ஓதணும்? வல எஸ் அலு ஹமீமுன் ஹமீமா. ஸோ இந்த ஹமீமுனுக்கு இடையில ஒரு கேப் கொடுத்து போகாதீங்க. கேப் இன் the sense ஹமீமுன் இப்படி பண்ணுறது, ஏன்னா அங்கே இது ஹார் இருக்குல்ல, அதுவும் கவனம் செலுத்தணும். ஓகே, ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما.